வணக்கம், நான் உங்கள் கதிர்காமன். நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒன் வீக்கில் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் எப்படி பெறுறதுன்ற ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். அதுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் கிடச்சிருந்தது. இதே ரிசல்ட்டு எல்லா டைமும் நமக்கு கிடைக்குமான்னா கிடைக்காது. அப்படி ஒரு வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் அவங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் கிடைச்சதா இல்லை நெகட்டிவ் ரிசல்ட்ஸ் கிடைச்சதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
பழைய இரும்பு சாமான் ஐயம் பித்தாளைக்கு பேர் சம்பளம். பழைய இரும்பு சாமான் ஐயம் பித்தாளைக்கு பேர் சம்பளம்.
சித்தப்புக்கு ஃபோன் ஆகுது பண்ணுவோம். ஹலோ சித்தப்பு, எங்கே இருக்க? வீட்லையா? நானும் வீட்டு வாசல்ல தான் இருக்கேன். சரி வா, ஒரு முக்கியமான வேலை இருக்கு, வா. ஏ வா சித்தப்பு.
என்ன சரி அப்புறம்?
என்னப்பா ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறேன்.
ம்
சரி அப்புறம் என்னம்ண்ணா?
என்ன என் வேலை வந்து எமர்ஜென்சியில் ஒர்க்கில் இருக்கேன், எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்றேன்.
ஆமாம் சித்தப்பு, நேற்று வேறு செலவுக்கு பணம் இல்லைன்ட்டு ஓனர்கிட்ட ஒரு ரெண்டாயிரரூவா பணம் வாங்கிவிட்டோம்.
ம் யோ, அந்த நூறுரூவா கொடுத்து என்கிட்ட ஊருக்க வாங்கணும்னு, அதுதானே அது?
நேற்று வேறு செலவு பண்ணி முடிச்சாச்சு. அதே தான் சித்தப்பு, அதான் சித்தப்பு. அதான் அவர் வேறு நம்ம சேனலில் வந்து எதாவது சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓனர் அட்வான்ஸாக கொடுத்தாரு.
அப்புறம் ஆ
சரி நம்ம எதாவது பண்ணுவோமே அப்படின்ட்டு தான் உன்னை வச்சு ஏதாவது இந்த ரூட்டில் ஏதாவது மார்க் பண்ணலான்ட்டு வந்தேன்.
செஞ்சலாம் சித்தப்பா, சிறப்பாக செஞ்சிடலாம்.
ஏன்னா எதுவும் இல்லாமல் போனோம்னா நம்மளை கொன்னுடுவார் ஆள்.
ம் ம் சரி, என்ன பண்ணலாம்ப்பா?
வா ஏதாவது பார்ப்போம்.
ஒரு ஐடியா இருக்குது, சிங்கிள் ஐடியா தான்.
என்னப்பா?
ஒரு நாளைக்கு மூணு பேர் பிடிச்சா ஒரு இது யூடியூப் சேனலை பார்த்தேன், உள்ளூர் நாயகன் யூடியூப் சேனலை, அதில் பார்த்தலாம்.
ஓகே ஓகே, ஆமாம். ஏ ஆமாப்பா, நான் கூட பார்த்தேன்ப்பா. நம்ம அதே மாதிரி பண்ணிடுவோமா?
அந்த அதுதான் வந்து முன்ன ஒரு நாளைக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒரு கில்மாலாம் பண்ணி பண்ணலான்னு அந்த உள்ளூர் நாயகன் சேனலில் பண்ணியிருக்காங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
நம்ம அதே ஃபாலோ பண்ணி செஞ்சுருவோம்.
அவர் கடையில பண்ணாரு.
யோ, ஒரு கடையில் பண்ணாரு இல்லை கடத்தவரில் பண்ணாரு, நம்ம எங்கேயாவது கிடைச்ச இடத்துல பண்ணுவோம்.
Okay okay, right right.
புரியுதா இல்லையா?
Hello, நான் வருத்தமில்லா வாலிபர் சங்க தலைவர் கைப்பிள்ள பேசுறேன். யார் பேசுறது?
பிளட்டா எந்த இடத்துல? சரி ஓகே ஓகே, இதோ ஒன்று ஒன்று ஒன்றே வந்துட்டேன் ஒன்றே வந்துட்டேன் ஒன்றே வந்துட்டேன். சரி இருங்க, எனக்கு வந்துடும் வந்துடும் ஒன்றே வந்துடும். ஓ வெயிட் பண்ணுங்க வெயிட்.
சோ போன் எடுத்தா நச்சு நச்சுங்கிறானு.
ஏய் ஏதோ ஒரு வண்டி ஆரன் சவுண்டு கேட்குது, அவனை நீ லாக் பண்ணு பார்ப்போம்.
ஆ ம் பண்ணிவிடுமா?
ஆ ஆ வரு சித்தப்பு, அவன் நம்ம டைமிங்க்கு ஏற்ற பீஸ் அவன் தான். அவனை வச்சு நல்லா செய்யணும் சித்தப்பு.
ஆள் வேறு பல்காக இருக்கான் சித்தப்பு. நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
எனக்கே பயமா இருக்குடே.
ம் என்ன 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 நிப்பாட்டுங்க.
ஒரு எமர்ஜென்சிண்ணா, ஒரு ஃபோன் கொடுங்கண்ணே.
நம்ம என்ன விஷயம்?
ரொம்ப எமர்ஜென்சிண்ணா, ஃபோன் கொடுங்க அண்ணா.
அதோட எமர்ஜென்சி நான் போறேன். என்ன விஷயம் சொல்லுப்பா.
அதோட எங்கே எமர்ஜென்சிண்ணா, ஃபோன் கொடுங்கண்ணா. சொன்னாங்க கொஞ்ச நேரம் நிப்பாட்டுங்கண்ணே.
என்ன பண்ண என்ன
நம்ம எப்படியாப்பட்ட ஒரு சேனலை ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஒரு சேப்பு போட்டு அழுத்தி ஒரு ஓட்டை போடுறத விட்டுட்டு ரொம்ப அர்ஜென்ட் போறான் பாரு.
அண்ணா இருங்கண்ணே, இருங்கண்ணே. அண்ணா இருங்கண்ணே, என்னண்ணே எமர்ஜென்சி, இருங்கண்ணே.
பக்கி பையா ஒரு ஓட்டை போ- ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கோம் பா, ஒரு ஓட்டை போட்டு போட்டு போறது.
சித்தப்ப என்ன வச்சுங்கண்ணே.
ஆமா சித்தப்பா, நம்ம எடுத்த பிளான் ரொம்ப மோசமா போயிடுச்சு சித்தப்பா. பண்ணி மாரி கிடக்காம போக்கு என்ன அடி அடிக்கிறான்.
நான் அப்பயே சொன்னேன்ல அவன் பல்கா இருக்கான், அடி அடிப்பான்னு.
எனக்கு வண்டி ஓட்ட தெம்புல, நீயே ஓட்டு. எக்ஸ்பெரிமெண்ட் ஃபெயில் ராஸ்.
எனக்கு வண்டி ஓட்ட தெரியாதுங்க.
ஐயோ இல்ல, ஒரு ஆட்டோ உட்காந்து ஃபோன் பண்றான்.